உங்களை ரொம்ப அன்போட வரவேற்கிறேன். இன்னைக்கு என் மனசுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயத்தை பத்தி உங்ககிட்ட பேச போறேன். இது நான் என் வாழ்க்கையில செஞ்சு அதுல ஒரு பெரிய மாற்றம் அடைஞ்சது. உங்க வாழ்க்கை தரத்தையே மாத்தி போடக்கூடிய ஒரு பெரிய சக்தி இதுக்கு இருக்கு. நம்ம வழக்கமா காலையில என்ன பண்றது, மார்னிங் ரொட்டீன்ஸ், என்ன சாப்பிடுறது, உடற்பயிற்சி, வேலையில எப்படி கவனமா இருக்கிறதுன்னு இதுக்காக தான் அதிக நேரம் செலவு பண்றோம். ஆனா நம்ம நாள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நேரத்தை நாம சாதாரணமா விட்டுட்டோம். அது என்னன்னா, நம்ம தூங்க போறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இருக்கிற அந்த டைம் தான். நீங்களே கவனிச்சிருப்பீங்க நண்பர்களே, சில சமயம் 8 மணி நேரம் 9 மணி நேரம் தூங்கிய பிறகும் கூட காலையில ரொம்ப சோர்வா, மந்தமா, எந்த ஒரு உற்சாகமுமே இல்லாம எழுந்திருப்பீங்க. உங்க உடம்பு பேட்டரி முழுசா சார்ஜ் ஆகாத மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். இது ஏன் நடக்குது தெரியுமா? ஏன்னா நீங்க எவ்வளவு நேரம் தூங்குறீங்கிறத விட உங்க தூக்கத்தோட தரம், குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால இன்னைக்கு ஆயுர்வேதத்துல இருக்கிற ஒரு ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப பழமையான ஒரு பழக்கத்தை உங்களுக்கு சொல்ல போறேன். இதை நீங்க படுக்கைக்கு போறதுக்கு முன்னாடி வெறும் 5லிருந்து 10 நிமிஷம் தான் செலவு பண்ண வேண்டி இருக்கும். ஆனா இது குடுக்கிற பலன்கள் உண்மையிலே மேஜிக் மாதிரி இருக்கும். நீங்க இன்னைக்கு ராத்திரி இந்த ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா நாளைக்கு காலையில ஒரு புத்தம்புது மனுஷனா நல்ல புத்துணர்ச்சியோட எழுந்திருப்பீங்கன்னு நான் உங்களுக்கு நிச்சயம் உத்தரவாதம் கொடுக்கறேன். உங்க உடம்ப குணப்படுத்தும், மனசை அமைதிப்படுத்தும், கண் பார்வையை மேம்படுத்தும், ஒரு குழந்தை தூங்குற மாதிரி ஆழ்ந்த நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கிற ஒரு பயிற்சியை பத்தி தான் நம்ம பேச போறோம். அதனால நீங்க வசதியா உட்காந்துக்கங்க, முடிஞ்சா ஒரு கப் மூலிகை டீ கூட எடுத்துக்கங்க. வாழ்க்கையையே மாத்த போற இந்த தலைப்புக்குள்ள ஆழமா போலாம். மன அழுத்தம்தான் எதிரி. முதல்ல பிரச்சனையை புரிஞ்சுப்போம். இன்னைக்கு நாம அவசரமா ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த உலகத்துல நம்மளோட மிகப்பெரிய எதிரியே மன அழுத்தமும் அதிகப்படியான தூண்டுதல்களும் தான். மொபைல் ஸ்கிரீன், லேப்டாப் ஸ்கிரீன்னு பார்க்குறோம், டிராஃபிக் சத்தம், ஆஃபீஸ் மெயில்னு மண்டையில ஓடிக்கிட்டே இருக்கு. எதிர்காலத்தை பத்தியே திரும்ப திரும்ப யோசிச்சுட்டே இருக்கோம். ஆயுர்வேதத்துல இந்த மாதிரி மனசு எப்பவும் ஓடிக்கிட்டே இருக்கிறதும் பதட்டப்படுறதும் வாத தோஷம் ஜாஸ்தியாயிடுச்சுன்னு சொல்றாங்க. உடம்புல வாதம் அதிகமாகும்போது உங்க மனசு அமைதி இல்லாம தவிக்குது. நீங்க எப்பவாவது படுக்கையில படுத்து கண்ணை மூடி இருப்பீங்க, ஆனா உங்க மனசு ஒரு மாரத்தான் ஓடிக்கிட்டு இருக்கிற மாதிரி உணர்ந்திருக்கீங்களா? இன்னைக்கு என்ன நடந்துச்சு, நாளைக்கு என்ன செய்யணும், 3 வருஷத்துக்கு முன்னாடி யார்கிட்டயோ பேசின ஒரு சங்கடமான பேச்சுன்னு தேவையில்லாத பல விஷயங்கள் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். இது உடம்புல வாதம் அதிகமா இருக்கிறதோட அறிகுறி. உங்க உடம்பு படுக்கையில இருக்கு, ஆனா உங்க நரம்பு மண்டலம் இன்னும் ஒரு ட்ரெட்மில்ல ஓடிக்கிட்டு இருக்கு. இங்கதான் நிறைய உடல்நல பிரச்சனைகள் ஆரம்பிக்குது. நீங்க நிம்மதியா தூங்கலன்னா உங்க உடம்பால தன்னைத்தானே சரி செஞ்சுக்க முடியாது. உங்க செரிமானம் பாதிக்கப்படும், உங்க முகம் பொலிவில்லாம இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி குறையும், சீக்கிரமே வயசான மாதிரி ஒரு ஃபீல் வரும். நீங்க வேணும்னா தூக்க மாத்திரைகளை ட்ரை பண்ணலாம், ஆனா அது உங்களை மயக்கமடைய செய்யுமே தவிர இயற்கையான தூக்கத்தை கொடுக்காது. நமக்கு என்ன தேவைன்னா மூளையோட ஃபைட் ஆர் ஃப்ளைட், பயம் அல்லது சண்டை போடுற மோடு சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு ரெஸ்ட் அண்ட் டைஜஸ்ட், ஓய்வு மற்றும் செரிமானம் மோடுக்கு சுவிட்சை ஆன் பண்றதுக்கு ஒரு இயற்கையான வழிதான் தேவை. அந்த சுவிட்ச் எங்க இருக்கு? அந்த சுவிட்ச் என் நண்பர்களே, உங்க காலடியில தான் இருக்கு. ஆமா, நீங்க கேட்டது கரெக்டு தான். ஒரு அமைதியான மனசுக்கும் ஆரோக்கியமான உடம்புக்கும் உள்ள ரகசியம் உங்க கால்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. நான் பேச போற இந்த பயிற்சிக்கு ஆயுர்வேதத்துல பாத அபியங்கான்னு பேரு. பாதான்னா பாதம், அபியங்கானா எண்ணெய வச்சு மசாஜ் பண்றதுன்னு அர்த்தம். கேட்கறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்குல்ல? என் காலை மசாஜ் பண்ணா என் வாழ்க்கை எப்படி மாறும்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா இந்த ரொம்ப பழமையான ஞானத்தோட சக்தியை குறைச்சு மதிப்பிட்றாதீங்க. நம்ம கால்கள் வெறுமனே நடக்கிறதுக்கு மட்டும் இல்ல, அதுதான் நம்மளோட ஒட்டுமொத்த நரம்பு மண்டலத்தோட அஸ்தவாதம். ஆயுர்வேதம் அப்புறம் இந்த நவீன ரிஃப்ளெக்ஸாலஜி படி பார்த்தா நம்ம பாதங்கள்ல ஆயிரக்கணக்கான நரம்பு முடிச்சுகள் இருக்கு. இந்த முடிச்சுகள் நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு உறுப்போடையும் நேரடியா இணைஞ்சிருக்கு. உங்க பாதங்கள் உங்க முழு உடம்பு அமைப்போட வரைபடம் மாதிரி. உங்க பாதத்தோட நடுவுல இருக்கிற ஒரு குறிப்பிட்ட புள்ளி உங்க மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் நிலையோட இணைஞ்சிருக்கு. உங்க கால் விரல்கள்ல உங்க கண்ணுக்கும் மூளைக்கும் இணைக்கிற புள்ளிகள் இருக்கு. வெதுவெதுப்பான எண்ணெய் வச்சு ஒரு லேசான அழுத்தத்தோட இந்த புள்ளிகளை நீங்க தூண்டும் போது அடிப்படையில உங்க முழு உடம்புக்கும் நீ பாதுகாப்பா இருக்க, இது ரெஸ்ட் எடுக்கிற நேரம், இது உடம்ப குணப்படுத்துற நேரம்னு ஒரு சிக்னலை அனுப்புறீங்க. இது ஏன் இவ்வளவு சூப்பரா வேலை செய்யுதுன்னு இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸை பத்தி பேசுவோம். நீங்க உங்க பாதங்களை மசாஜ் செய்யும் போது உங்க உடம்புல இருக்கிற ரொம்ப நீளமான நரம்பான வேகஸ் நரம்பை நீங்க தூண்டுறீங்க. இந்த வேகஸ் நரம்பு தான் உங்க பாராசிம்பத்தட்டிக் நரம்பு மண்டலத்தை கட்டுப்படுத்துது. இதுதான் நம்ம உடம்பு ஓய்வெடுக்கிறதுக்கு பொறுப்பான சிஸ்டம். நீங்க உங்க பாதங்களை தேய்க்க ஆரம்பிச்ச உடனேயே உங்க இதய துடிப்பு குறையுது, உங்க ரத்த அழுத்தம் சீராகுது, அப்புறம் மன அழுத்த ஹார்மோனான கார்டிசோலோட அளவு குறைய ஆரம்பிக்குது. அதே நேரத்துல உங்க மூளை செரட்டோனின், டோபமைன் மாதிரி நல்ல ஃபீலிங் கொடுக்கிற ஹார்மோன்களை ரிலீஸ் பண்ணுது. இந்த மாற்றம் தான் நீங்க ஆழ்ந்த கனவு இல்லாத தூக்கத்துக்கு போக உதவுது. மேலும் ஆயுர்வேதத்துல நம்ம தலை நெருப்பு இல்லைன்னா வெப்பத்தோட மையமா பார்க்கப்படுது. ஏன்னா நம்ம நம்ம கண்ணையும் மூளையும் ரொம்ப அதிகமா யூஸ் பண்றோம். அந்த வெப்பம் தலையில தேங்கி தலைவலி முடி கொட்டுறது மன அழுத்தத்தை உண்டாக்குது. ஆனா பாதங்கள் இதுக்கு நேர் எதிரானது. பாதங்களை மசாஜ் பண்றது மூலமா அந்த அதிகப்படியான வெப்பத்தை நீங்க கீழே நோக்கி இழுக்கிறீங்க. உங்க உடம்புல இருக்கிற ஆற்றலை சமநிலைப்படுத்துறீங்க. இது ஒரு எலக்ட்ரிக்கல் ஒயரை எர்த்திங் பண்ற மாதிரி. நீங்க நிம்மதியா தூங்க உங்க சக்தியை தரையிறக்குறீங்க.
எப்படி சரியாக செய்வது? செய்முறை. இப்ப இதை எப்படி சரியா செய்யறதுன்னு பாப்போம். இதுக்காக நீங்க ஸ்பாவுக்கு போகவோ ஒரு தெரபிஸ்ட கூப்பிடவோ வேண்டியதில்ல. தினமும் ராத்திரி உங்க படுக்கையில உட்கார்ந்து நீங்களே இத செய்யலாம். 1. சரியான எண்ணெயை தேர்ந்தெடுங்கள்.
இது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒவ்வொரு எண்ணெய்க்கும் ஒவ்வொரு குணம் இருக்கு. உங்களுக்கு உடல் சூடு அதிகமா இருந்தா, இல்ல சீக்கிரம் கோபம் வருபவரா இருந்தா, இல்ல கண்ணுல எரிச்சல் இருந்தா நீங்க நெய், குறிப்பா நாட்டு மாட்டு நெய்ய பயன்படுத்தணும். நெய் ரொம்ப குளிர்ச்சியானது. கண் பார்வைக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. ஆயுர்வேதத்துல ஒரு பழமொழி உண்டு. நீங்க நெய் வச்சு பாதத்தை மசாஜ் பண்ணா உங்களுக்கு கண்ணாடி தேவைப்படாது. வயசான காலத்துல கூட உங்க ஞாபக சக்தி ஷார்ப்பா இருக்கும். நீங்க சீக்கிரம் குளிர்ச்சி அடையிற ஆளா இருந்தா, வறண்ட சர்மம் இருந்தா, இல்ல மூட்டு வலியால கஷ்டப்படுறவரா இருந்தா நல்லெண்ணெய், அதாவது செசமை ஆயில் உங்களுக்கு ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் கனமானது, சூடானது. இது பதட்டத்தையும் வாததோஷத்தையும் அமைதிப்படுத்த ரொம்ப சிறந்தது. குளிர்காலமா இருந்தா வெப்பத்தை உண்டாக்குற கடுகு எண்ணெயை கூட பயன்படுத்தலாம். நீங்க நடுநிலையான நிதானமான ஒன்ன விரும்பினா தேங்காய் எண்ணெய் ஒரு நல்ல வழி, குறிப்பா கோடை காலத்துல. 2. படிப்படியான செயல்முறை. நீங்க தூங்க போறதுக்கு 15லிருந்து 30 நிமிஷத்துக்கு முன்னாடி இதை செய்யறது நல்லது. சுத்தம். முதல்ல உங்க கால்களை வெதுவெதுப்பான தண்ணீர்ல கழுவி தொடச்சிருங்க. சுகாதாரம் முக்கியம். எண்ணெய் சூடாக்குதல். நீங்க தேர்ந்தெடுத்த எண்ணெய ஒரு சின்ன கிண்ணத்துல எடுத்துக்குங்க. எண்ணெய லேசா சூடுபடுத்துறது ரொம்ப நல்லது. சூடான தண்ணீர் வச்ச ஒரு பெரிய கிண்ணத்துக்குள்ள இந்த எண்ணெய் கிண்ணத்தை வைக்கிறதன் மூலமா இத செய்யலாம். குளிர்ந்த எண்ணெயை விட சூடான எண்ணெய் சருமத்துக்குள்ள ஆழமா போய் நல்ல இதத்தை கொடுக்கும். அமர்தல். உங்க படுக்கையில சம்மணமிட்டோ இல்ல காலை நீட்டியோ எது உங்களுக்கு வசதியோ அப்படி உட்காருங்க. படுக்கையில எண்ணெய் படாம இருக்க உங்க காலுக்கு கீழே ஒரு பழைய துண்டை விரிச்சுக்குங்க. மசாஜ் ஆரம்பம். உங்க உள்ளங்கையில கொஞ்சம் வெதுவெதுப்பான எண்ணெய ஊத்தி வெப்பத்தை உண்டாக்க ரெண்டு கையும் ஒன்னா தேயுங்க. ஒரு கால்ல இருந்து ஆரம்பிங்க. கணுக்கால் வரைக்கும் கால் முழுக்க எண்ணெய தடவுங்க. அழுத்தம் கொடுத்தல். உங்க பெருவிரல்களை வச்சு பாதத்தோட அடிப்பகுதியை மசாஜ் செய்யுங்க. குதிகால்ல இருந்து கால் விரல்களை நோக்கி நீளமான உறுதியான அழுத்தத்தோட தேயுங்க. நல்லா அழுத்தம் கொடுங்க. சில இடங்கள்ல லேசா வலிக்குதுன்னா பரவாயில்ல, அதுதான் டென்ஷன் பாயிண்ட்ஸ். விரல் மசாஜ். பாதத்தோட மேடான பகுதி அப்புறம் குதிகால், இதுக்கு மசாஜ் செய்ய கொஞ்ச நேரம் செலவு பண்ணுங்க. அப்புறம் கால் விரல்களுக்கு போங்க. ஒவ்வொரு கால் விரலையும் தனியா மசாஜ் பண்ணுங்க. அதை மெதுவா இழுத்து லேசா திருகி விரல்களுக்கு இடையில இருக்கிற இடைவெளிய மசாஜ் செய்யுங்க. இது ரொம்ப ரிலாக்ஸா இருக்கும். கணுக்கால். பாதத்தோட மேல் பகுதியையும் கணுக்கால்களையும் மறந்துடாதீங்க. கணுக்கால் எலும்ப சுற்றி வட்டமா மசாஜ் பண்ணுங்க. நேரம். ஒரு காலுக்கு இந்த மொத்த விஷயத்தையும் ஒரு 3லிருந்து 5 நிமிஷம் வரைக்கும் செய்யுங்க. அப்புறம் இன்னொரு காலுக்கும் அதே மாதிரி செய்யுங்க. கவனம். இத நீங்க செய்யும்போது உங்க சுவாசத்தை மெதுவாவும் ஆழமாவும் வச்சுக்க ட்ரை பண்ணுங்க. உங்க கவனத்தை அந்த தொடுதல்ல மட்டுமே செலுத்துங்க. இந்த நினைவாற்றல் பலன்களை இன்னும் அதிகமாக்கும்.
முடிவு. முடிச்சதும் உங்க படுக்கை விரிப்பை பாதுகாக்க பழைய தளர்வான பருத்தி சாக்ஸ் போட்டுக்கலாம். இல்லனா ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு அதிகப்படியான எண்ணெய தொடச்சுக்கலாம். ஆனா சருமத்துல ஒரு மெல்லிய எண்ணெய் படலம் இருக்கிற மாதிரி பாத்துக்குங்க. இதோட மந்திர பலன்கள் என்ன? நண்பர்களே, இத நீங்க செய்ய ஆரம்பிச்ச ஒரு வாரத்துக்குள்ளேயே இதுல நீங்க காணப்போற மந்திர பலன்களை பத்தி சொல்றேன். தூக்கத்தரம். முதல் மற்றும் முக்கியமான நன்மை உங்க தூக்கத்தோட தரம். நீங்க ரொம்ப வேகமா தூங்க ஆரம்பிப்பீங்க. படுக்கையில புரண்டு படுத்து கிடக்க மாட்டீங்க. காலையில புத்துணர்ச்சியோட எழுவீங்க. கண் பார்வை. இந்த பயிற்சி உங்க கண்களுக்கு நம்ப முடியாத அளவுக்கு நல்லது. பாதத்தோட அடிப்பகுதிய கண்களோட இணைக்கிற நேரடி சக்தி வழி ஆயுர்வேதத்துல இருக்கு. இத தொடர்ந்து செஞ்சிட்டு வந்தவங்க கண் பார்வை மேம்பட்டதாகவும், கண் சோர்வு குறைந்ததாகவும், கருவளையங்கள் மறைஞ்சதாகவும் சொல்லியிருக்காங்க. நீங்க நாள் முழுக்க கம்ப்யூட்டர்ல வேலை செய்யறவரா இருந்தா இது உங்களுக்கு ரொம்ப அவசியம். செரிமானம். இது உங்க செரிமானத்துக்கும் ரொம்ப நல்லது. பாராசிம்பாதட்டிக் நரம்பு மண்டலம் செயல்படுறதால நீங்க தூங்கும்போது உங்க உடம்பு உணவை நல்லா செரிக்க வைக்கும். மலச்சிக்கல் இல்ல வாயு தொல்லையால கஷ்டப்படுறவங்க இந்த பயிற்சியால நல்ல நிவாரணம் பெறுறாங்க. கால்வலி. இன்னொரு பெரிய நன்மை உங்க கால்களுக்கும் முழங்கால்களுக்கும் கிடைக்குது. வேலைக்காக நாள் முழுக்க நின்னுட்டு இருந்தாலும், இல்ல நீங்க ஒரு விளையாட்டு வீரரா இருந்தாலும், உங்க கால்கள் தான் உங்க உடம்போட முழு எடையையும் தாங்குது. இந்த மசாஜ் கீழ்ப்பகுதியில ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது. நரம்பு சுருட்டல் வராம தடுக்குது. முழங்கால் கெண்டைக்கால் வலிய போக்குது. மனமாற்றம். உடல் ரீதியான பலன்களை விட இது உங்க வாழ்க்கையே மாத்த போற ஒரு மனமாற்றம் தான். உங்க சொந்த கால்களை நீங்க தொடுற இந்த செயல் ஒரு சுய அன்போட வடிவம் தான். உங்க முழு எடையும் தாங்குற உங்க உடம்போட ஒரு பகுதியை கவனமா பராமரிக்க நீங்க 10 நிமிஷம் செலவு பண்ணும்போது உங்க உடம்போட ஒரு நன்றி உணர்வோட உறவை ஏற்படுத்துறீங்க. இது உங்களை நிலைப்படுத்துது, பாதுகாப்பா ஃபீல் பண்ண வைக்குது, பதட்டத்தையும் பயத்தையும் நீக்குது.
ஆனா இதுல இன்னும் நல்ல முடிவுகள் கிடைக்க நீங்க இதோட சில சின்ன சின்ன பழக்க வழக்கங்களையும் சேர்த்துக்கணும். ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க. நீங்க உங்க காலை மசாஜ் செஞ்சுட்டு அப்புறம் இன்னும் ஒரு மணி நேரம் ஃபோன் பார்த்துட்டு இருக்க முடியாது. அது செஞ்ச நல்ல வேலை எல்லாத்தையும் அழிச்சிடும். இந்த மசாஜ நீங்க செய்யற கடைசி விஷயமா வச்சுக்குங்க. வெளிச்சத்தை குறைங்க. படுக்கைக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி உங்க அறையில இருக்கிற விளக்குகளோட வெளிச்சத்தை குறைங்க. பிரகாசமான விளக்குகள் உங்க மூளைய இன்னும் பகல்னு நினைக்க வச்சு தூக்க ஹார்மோனான மெலட்டோனின் உற்பத்தியை நிறுத்திடும். வைஃபைய ஆஃப் பண்ணுங்க. முடிஞ்சா உங்க வைஃபைய ஆஃப் பண்ணுங்க. உங்க ஃபோனை வேற ஒரு ரூம்ல இல்லனா படுக்கையில இருந்து ரொம்ப தூரமா வச்சிடுங்க. சந்திரபேதனா. ஃபுட் மசாஜுக்கு பிறகு நீங்க சந்திரபேதனா இல்லனா இடது நாசி சுவாசம்னு சொல்ற ஒரு எளிமையான சுவாச பயிற்சியை செய்யலாம். உங்க வரது நாசிய கட்டை விரலால மூடி இடது நாசி வழியா மட்டும் சுவாசிச்சு வெளிவிடுங்க. மசாஜ் செஞ்சதுக்கு அப்புறம் வெறும் 2 நிமிஷம் இதை செஞ்சா போதும். உங்களை ஒரு ஆனந்தமான தூக்கத்துல ஆழ்த்திடும்.
இரவு உணவு. நீங்க எப்ப இரவு உணவு சாப்பிடுறீங்கிறதுல கவனம் செலுத்துங்க. இரவு 10 மணிக்கு ஒரு கனமான உணவை சாப்பிட்டுட்டு 11 மணிக்கு படுக்கைக்கு போனா அந்த உணவை செரிக்க உங்க உடம்பு போராடிட்டு இருக்கும். அதனால உங்க தூக்கம் ஆழமா இருக்காது. நீங்க தூங்குறதுக்கு குறைஞ்சது 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட ட்ரை பண்ணுங்க. வயிறு காலியாவும் இலகுவாவும் இருக்கட்டும். உங்களால முடியும். 21 நாட்கள் சவால். நண்பர்களே, இது கேக்குறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா ராத்திரி நான் ரொம்ப டயர்டா இருக்கேன், படுக்கையில விழுந்தா போதும்னு நினைக்கிறேன், உட்காந்து என் காலை மசாஜ் பண்ற அளவுக்கு எனக்கு எனர்ஜி இல்லைன்னு உங்கள சிலர் நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். அந்த ஃபீலிங்கை நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா நான் சொல்றேன், அந்த டயர்ட் பட் வயர்டு, களைப்பா இருக்கு ஆனா தூக்கம் வரல ஃபீலிங் தான் உங்களுக்கு இது தேவைங்கிறதுக்கான காரணம். இது ஒரு முதலீடு. இந்த 10 நிமிடங்களை நீங்க முதலீடு செஞ்சா அடுத்த நாள் பல மணி நேர உயராற்றல், அப்புறம் நல்ல உழைக்கும் திறனை திரும்ப பெறுவீங்க. இது நேரத்தை செலவு பண்றதில்ல, இது ஆற்றலை சேமிக்கிறது. சின்னதா ஆரம்பிங்க. நீங்க சரியான 20 நிமிஷம் மசாஜ் செய்ய வேண்டியதில்ல. ஒவ்வொரு கால்லையும் வெறும் 2 நிமிஷம் மட்டும் செய்யுங்க. எண்ணெயை தேயுங்க, கால் விரல்களை பிடிச்சு விடுங்க. அந்த சின்ன விஷயம் கூட உங்க உடம்ப ஷட் டவுன் செய்ய ஒரு சிக்னல் கொடுக்கும். முக்கிய கவனிக்க வேண்டியவை. கனமான உணவு. கனமான உணவை சாப்பிட்ட உடனேயே இதை செய்யாதீங்க. குறைஞ்சது 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ காத்திருங்க. நோய் இருக்கும்போது உங்களுக்கு காய்ச்சல், ரொம்ப அஜீரணம் இல்லனா சளியோட ஜலதோஷம் இருந்தா கனமான எண்ணெய்களை தவிர்த்துட்டு வெறுமனே கையால ட்ரை மசாஜ் செய்யலாம். இல்லனா கடுகு மாதிரி ரொம்ப லைட்டான எண்ணெயை பயன்படுத்தலாம். பெண்கள் மாதவிடாய் சுழற்சி நேரத்துல உங்க உடம்ப கேளுங்க. செய்யணும்னு தோணுனா மெதுவா செய்யுங்க. ஆனா அதிக உதிரப்போக்கு இருக்கிற நாட்கள்ல ஆழமான அழுத்தத்தோட மசாஜ் பண்றவ தவிர்க்கிறது நல்லது. எல்லாருக்கும், ஆனா பொதுவா குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் இந்த பயிற்சி ரொம்ப பாதுகாப்பானது. உங்க ஆரோக்கியத்தை ஒரு பேங்க் அக்கவுண்ட் மாதிரி நினைச்சு பார்க்கணும்னு நான் விரும்புறேன். ஒவ்வொரு நாளும் மன அழுத்தம், மாசு கட்டுப்பாடு, மோசமான உணவு, பதட்டம், இது எல்லாம் இந்த கணக்குல இருந்து பணத்தை எடுக்குது. பணத்தை திரும்ப டெபாசிட் பண்ற ஒரே வழி தூக்கம் மட்டும்தான். ஆனா உங்க தூக்கம் மோசமா இருந்தா நீங்க போதுமான டெபாசிட்களை செய்யலன்னு அர்த்தம். கடைசியில நீங்க திவாலாகிடுவீங்க. அந்த திவால் நிலைதான் சர்க்கரை நோய், உயர் ரத்த அழுத்தம், மனசோர்வு மாதிரி நாள்பட்ட நோய்களா வெளிப்படுது. பாத அபியங்கங்கிறது அதிக வட்டி கொடுக்கிற டெபாசிட் திட்டம் மாதிரி. இது உங்க தூக்கத்தோட மதிப்பை அதிகப்படுத்துது. நீங்க படுக்கையில செலவு பண்ற ஒவ்வொரு நிமிஷமும் ஆழ்ந்த பழுப்பார்ப்புக்கும் புத்துணர்ச்சிக்கும் பயன்படுத்தப்படுறதை இது உறுதி செய்யுது. சந்தோஷமா எழுந்திருக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. பிரகாசமான கண்ணும் ஜொலிக்கிற சருமம் பெற உங்களுக்கு உரிமை இருக்கு. தெளிவான கவனமிக்க மனசை வச்சுக்க உங்களுக்கு உரிமை இருக்கு. இவை எல்லாமே உங்க கைக்கு எட்டாத தூரத்துல இல்ல, உங்க காலடியில தான் இருக்கு. அதனால உங்களுக்கான என்னோட சவால் இதுதான். இத வெறும் 21 நாட்களுக்கு முயற்சி செய்யும்படி நான் உங்களை கேட்டுக்கிறேன். ஒரு புது பழக்கத்தை உருவாக்க 21 நாட்கள் ஆகும்னு சொல்லுவாங்க. இன்றே உங்களுக்காக உறுதியளிங்க. கடைக்கு போங்க, ஒரு பாட்டில் தரமான செக்கு எண்ணெய வாங்குங்க. இல்லனா வீட்லயே கொஞ்சம் நெய் செய்யுங்க.
இன்னைக்கு ராத்திரி டிவியை அணைச்சிட்டு, போனை தூக்கி போட்டுட்டு, அந்த எண்ணெயை சூடாக்கி இந்த அன்பான பரிசை உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்குங்க. மறுநாள் காலையில நீங்க எப்படி உணர்றீங்கங்கிறத கவனிங்க. நீங்க அந்த மாற்றத்தை உணரும்போது தயவு செஞ்சு இந்த வீடியோக்கு திரும்ப வந்து உங்க அனுபவத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க கதை வேற ஒருத்தர் தன்னோட ஆரோக்கிய பயணத்தை தொடங்க ஒரு தூண்டுதலா இருக்கலாம். நினைவில் வையுங்கள், உண்மையான ஆரோக்கியம் சிக்கலானதில்ல. இது விலையுரிய ஜிம் மெம்பர்ஷிப்போ இல்ல உலகின் எங்கோ ஒரு மூலையிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அரிய சூப்பர் ஃபுட்ஸ பத்தியோ இல்ல. உண்மையான ஆரோக்கியம் எளிமையானது. இது நம்ம வேர்களுக்கு திரும்புறது பத்தி, இது நம்ம உடம்போட மொழிய புரிஞ்சுக்கிறது பத்தி, இயற்கையோட நம்மளை இணைக்கிற சின்ன சின்ன நிலையான பழக்க வழக்கங்களை பத்தி. உங்களை நீங்களே குணப்படுத்திக்கிற சக்தி உங்ககிட்ட இருக்கு. உங்க வாழ்க்கைய மாற்ற சக்தி உங்ககிட்ட இருக்கு. ஒவ்வொரு ராத்திரியும் ஒரு மாற்றம். அதனால நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். இன்று ராத்திரி தொடங்குங்க. உங்க உடம்பு உங்களுக்கு நன்றி சொல்லும். உங்க மனசு உங்களுக்கு நன்றி சொல்லும். உங்களுடைய எதிர்காலமும் உங்களுக்கு நன்றி சொல்லும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். அப்படி இருந்ததுன்னா இத உங்க நண்பர்கள் அப்புறம் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. யாருக்கு தெரியும், தூக்கம் வராம இல்ல மன அழுத்தத்தோட கஷ்டப்படுறவங்களுக்கு இது தேவைப்படலாம். மற்றவர்கள் மேல அக்கறை கொள்றதும் ஆரோக்கியத்தோட ஒரு பெரிய பகுதி. சந்தோஷமா இருங்க, ஆரோக்கியமா இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க.